அம்மா, என்னடா இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள்.
ஓகே, என்ன தெரியும்? இதுக்கு மேல நாங்க வெயிட் பண்ண விடக்கூடாது.
அந்த வகையில anushan எல்லா விஷயத்தையும் எனக்கு சொன்னதுல கேக் எடுத்து வந்திருக்கோம். இந்தாங்க. வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான நாள். இப்படி ஒரு விடயம் நடந்திருக்குன்னு நினைக்கல ரொம்பவே சந்தோஷம். ஸோ, இதை போய் எங்களோட அம்மாட்ட சொல்ல போறேன். வெளியில நிக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஸோ எங்களோட அம்மாட்ட போய் சொல்லுவோம், அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோட இன்னொரு இடத்தை, இன்னொரு முக்கியமான இடத்தையும் போகணும். ஸோ, தொடர்ந்து காணொலி பாருங்க. வாங்க. அம்மா, என்னடா இன்றைக்கு ஒரு சந்தோஷமான நாள். என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு நம்மளோட சேனல், அதாவது D-Goat channel, இன்றைக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸை அடிச்சிருக்கு. அதாவது கன நாள் கூடி இதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், இன்றைக்கு தான் அது உண்மையாயிருக்கு. அதை ஃபர்ஸ்டா உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படியே ஓடி வந்திருக்கிறேன்.
நல்ல நல்ல.
அது சரி, உங்கள்கிட்ட சொல்லிட்டு அப்படியே இன்னொரு இடத்த போறேன். அது உங்களும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான ஒரு ஆள் தான். அதை இப்ப சொல்றேன்ல, அது போயிட்டு அங்க போய் அவங்கள்ட்ட சொல்லுவோம். ஸோ கோட்ஸ், இன்னொரு முக்கியமான இடத்த போகிறோம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. ஸோ அம்மா போயிட்டு வரேன்னு அந்த இடத்த வரேன்னா இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு.
சரி சரி.
வாங்க, அப்படியே வாங்க. ஸோ நம்ம அந்த முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம ரதியம்மாவை சந்திக்க தான் வந்திருக்கோம். உங்களுக்கு தெரியும், நம்மளோட வாய்ஸ் ஆஃப் anushanட அம்மா ரதியம்மா, அவங்கள சந்திக்க தான் வந்திருக்கோம். வணக்கம்.
எங்கட மாயோட
அந்த மைக்கை தாங்க, மைக்கை தாங்க. நம்ம இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்மள ரதியம்மாவை சந்திக்க வந்திருக்கோம். சொல்லப்போனா இன்றைக்கு ரதியம்மா கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாத நிலைமையில இருக்கா. நேற்று நீங்க வீடியோ பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும், அவனோட தொண்டையில கொஞ்சம் பிரச்சனை, அதான் கதைக்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கு அவக்கு. அந்த வகையில அவரையும் கொஞ்சம் நாங்க கடுமையா போட்டு கஷ்டப்படுத்த விரும்பல. ஸோ வந்துட்டு அவர்கிட்டையும் இந்த விளக்கத்தை சொல்லிட்டு போக வேண்டி வந்திருக்கோம். என்னடா ரதியம்மா, நாங்க வந்ததுக்கான காரணம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அதாவது நம்மளோட சேனல் D-Goat channel வந்து 1000 உறவுகளை பெற்றிருக்கோம். அதாவது இப்ப ஒரு 6 மாச உழைப்பு இது. அந்த 6 மாச உழைப்புல 1000 உறவுகள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. அந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலாம். எங்க அம்மாட்ட ஃபர்ஸ்டா சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஓடி வந்து சொல்ல வந்துட்டு வந்திருக்கோம். நான் இப்ப ரீசெண்டா கிட்டத்தட்ட அந்த பாடசாலை வீடியோ போட்டேன் நான்.
ஆமா.
anushanஐ பத்தி வீடியோ போட்டேன். அதுல வந்து தலைப்பு மட்டும் சுமார் 60 லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்த anushan என்று நான் ஹெல்பிங் யூடியூபர் anushan போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்து நீங்களா?
அது நான் பார்த்தமா, ஏன்னா மதிக்கல உங்களோட ஆட்ட அந்த தம்பி போட்டு போட்டு 60 லட்சத்தை மோசம் அடிச்சுட்டாரு.
அது சரி.
யார் அந்த தம்பி? எங்கே உங்களை ஒரு தடவை நாங்க கழுதாவளையில கண்டிருக்கோமா?
அதுதான் இருக்கும்.
ஐயோ.
அது சரி.
கோவப்பட்டுடாண்டு.
கோவப்பட்டீங்க. அந்த தலைப்பை பார்த்து கோவப்பட்டீங்களா? அது சரி. இப்படிதான் நிறைய பேர் கோவப்பட்டு எனக்கு பேசினாங்க. ஆனா அதாவது ஒரு கெட்ட விஷயத்த சொல்லக்குள்ள அதாவது ஒரு நல்ல விஷயத்த சொல்லக்குள்ள யாருமே பார்க்க மாட்டாங்க.
அத நிறைய பேர் பார்ப்பாங்க.
அது ஒரு கெட்ட விஷயமா காட்டி அதை சொன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குன்ட்டு யாருக்குமே தெரியாம போயிரும் என்றதுக்காக வேண்டிதான் நான் அப்படி செஞ்சேன். அதுல உங்களுக்கு எதுவும் கோவம் இருந்தா இல்ல?
இல்லம்மா.
அது சரியா.
பின்னுக்கு போக போக பார்க்க பார்க்க
பார்க்க பார்க்க ஓகே இருந்தேனே.
அப்படிதான் இருந்தது.
அப்படி இருந்தேனே.
நல்ல விஷயங்களை பார்க்கும்போது மாதிரி கூலாயிட்டாங்க.
அது சரி. உங்களை சந்திச்சதுல சரியான சந்தோஷம் அதிகமா. கன நாள் இங்க வரணும், உங்களை நேர்ல பார்க்கணும் என்று ஆசை இருந்தது. வரதுக்கான நேரங்கள் எனக்கு கிடைக்கல. இன்றைக்கு தானே அந்த நேரம் கிடைச்சிக்கு. எங்க நண்பன் anushan அங்க காணல?
தம்பிஞ்சால ஒரு இடத்துக்கு போறேன்.
போற வேலையா போயிட்டியானே? சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. உங்களை நீங்க நின்ற பெரிய விஷயம். இப்ப சந்திச்சுட்டு போவோம்னு வந்தேன். அப்புறம் அம்மாவோட கதைக்கிற நீங்களா?
எங்கட அம்மாவோட.
எங்கட அம்மாவோட.
உங்களோட அம்மா நானும் ஃப்ரெண்ட் எல்லாம்.
தெரியும், எனக்கு
ஒரே வகுப்புல நாங்க படிச்சாங்க.
தெரியும் தெரியும். எனக்கு அம்மா சொல்லுவா உங்களோட கதை.
நாங்க ரெண்டு பேரும் ஏறாத மேடையும் இல்லை.
அது சரியா. அப்படி என்ன உங்களோட
அது ஏறின மேடைன்னு சொன்னேன் இப்போ சூழ்நிலை.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் அம்மா பாப்பாங்க. சமைக்கிற வீடியோ, அப்புறம் நீங்க ஜோக் பண்ற வீடியோ எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சிட்டு கிடப்பாங்க. நானும் பாக்குறேன் இடைக்கிட. அந்த அந்த வீடியோ எல்லாம் பார்த்து செமையா சிரிப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட வந்து பார்த்து சிரிப்பாங்க.
தம்பி ஸ்கூலுக்கு போகும்போது தம்பி இங்க வந்து விளையாடுற, தம்பி ஒரு மாதிரி அங்க விளையாடுற, நான் தேடி போறேன்.
ஒரு நாள் இப்படித்தான் சரியா நாங்க சரியான மழை. அப்ப anushan, நான், அதுக்கப்புறம் நம்மட ரெனிசா, அதுக்குள்ள டெனிஸ்காந்த் ப்ரோ, அவரு எல்லாம் சேர்ந்து ஒரு நாள் நாங்க சமைச்சேன். சரியா நைட் நினைக்கிறேன். உங்களை நீங்க மறந்துருப்பீங்க. அப்ப அது மழை, இப்ப மழை பெஞ்சது. சரியா நாங்க சமைச்சு சாப்பிடுறோம். சரியா காலமே நாங்க வெளிக்கிறோம். இப்படித்தான் நான் சொன்னல anushan, அந்த அங்க இங்க காட்டு வழியை தெரிஞ்சுட்டு கடைசியா காலமே வெளிக்கிறோம். நாங்க இரவு தான் வந்து சேர்ந்தோம். அப்ப நீங்க தேடி வந்து எங்கன்னு சொன்னா அந்த வீட்டை தேடி வந்து நீங்க எங்க காணல தம்பி, எங்க அம்மா ஒரு பக்கம், இவங்க ஒரு பக்கம் தேடி வந்து செம காமெடி அது. அப்ப நடந்தது. இப்ப சொல்ல போனா அப்படி ஒரு மிச்ச காலம் அது சின்ன கூட இருக்கும். அப்ப நடந்த விஷயம் தானே இது. இப்ப நீங்க ஞாபகம் இருக்கு தானே உங்களுக்கு அந்த விஷயம்?
தம்பி இந்த பிரச்சனைக்குள்ளாரி போனதால இப்போ கொஞ்சம்
இப்ப அவ்வளவு எல்லாம் மாறி போயிட்டேன்னா ஊரே மாறி போயிட்டு. மிச்ச காலம் இப்ப அதுல எல்லாம் மழை இருந்து வடிவா இருந்த அந்த இடம் மேடை எல்லாம் இருந்தது முதல். இந்த கோயில் நிகழ்ச்சி எல்லாம் நடக்கக்குள்ள நம்ம அதுல இருந்து பார்த்து வடியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்ப அங்க அதெல்லாம் இல்ல. இப்ப பார்க்க போனா எல்லாமே மாறி போயிட்டு, இப்ப ஆக்கள் எல்லாம் மாறி எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டு, அதனால ஒண்ணும் செஞ்சுக்கல. ஸோ இன்றைக்கு சரியான சந்தோஷம். இப்படி ஒரு விஷயம் எனக்கு நடந்திருக்குன்னு நினைக்கக்குள்ள சரியான சந்தோஷம். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி இதுக்கு உண்மைக்கும் எனக்கு உதவியா இருந்த anushan தான். என்ன சொன்னா நிறைய விஷயங்களை அந்த பத்தி சொல்லியிருந்தான். யூடியூப்பை பத்தி, யூடியூப் எப்படி செய்யணும், என்ன விதமா செய்யணும், எப்படி வீடியோ போடணும், எப்படியான இது வந்து எப்படியான கண்டென்ட்ஸ் வந்து மக்களுக்கு விருப்பம்ன்றதையும் எனக்கு வந்து விளக்கமா சொல்லியிருந்தான் அனுஷன். இந்த வகையில் அனுஷனுக்கு நான் நன்றியை சொல்லணும். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் இவ்வளவு கூடிய சீக்கிரத்துல வந்து 1000 உறவுகளை எடுக்கிறன்றது பெரிய விஷயம், உண்மையாவே பெரிய விஷயம். எனக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம். அதுக்கு முழு முதற் காரணமா இருந்தது அனுஷான் தான். வேற ஒருத்தருமே அந்த விளக்கங்களை சொல்ல மாட்டாங்க, கிளியரா சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
ஏன்னு சொன்னா தான் தான் வளர்ந்துருவானே என்று சொல்றதுக்காக வேண்டி வேற ஒருத்தரும் கிளியரா சொல்ல மாட்டாங்க. அந்த வகையில அனுஷன் எல்லா விஷயத்தையும் எனக்கு சொன்னதுல சரியான சந்தோஷம். இதை பாப்பியா தெரியல கட்டாயம் பாரு, அம்மாவோட நிக்கால நீ பார்க்கணும் இந்த வீடியோவை. இது thank you so much நண்பன், அவ்வளவு நிறைய ஐடியாஸ் வந்து அண்டு சொன்ன நம்ப மாட்டான். இது சரியா ஒரு 11 மணி 12 மணியா 11:30 இருக்கும் கோல்டு வருது. பார்த்தா அனுஷன் எடுத்து வச்சுட்டு, நண்பன் வீடியோ நல்லா நல்லா செய்யணும், இப்படி செய், இப்படி எப்படி எடுக்கணும், எப்படி தம்ப்நெயில் செய்யணும் எல்லாம் நிறைய கதை. ஒரு அரை மணி நேரம் கூடி எடுத்து வச்சுட்டு இப்படி செய் அப்படி செய் நிறைய கதை. இப்ப அவன் அந்த டைம்ல எடுத்து எனக்கு வந்து சொல்லி விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது 12 மணி தூங்குற டைம் எல்லாம் தூங்குற நேரங்கள்ல வந்து அப்ப கூட பொருட்படுத்தாம மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவன் கோல் பண்ணா எனக்கு பிரச்சனை இல்லைன்னு. இப்ப அப்படி ஐடியாஸ் வந்து எல்லாருமே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டு பேர்கிட்ட கேட்டு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டிருக்கேன். ஏன்னா அவங்க பதில் சொல்ற விதம் எல்லாம் அது குறைவா இருக்கும், பட் கிளியரா சொல்ல மாட்டாங்க. ஆனா அனுஷன் எல்லாம் எனக்கு எல்லாத்தையும் எடுத்து சொன்னால இப்ப அந்த 1000 உறவுகளை ஈஸியானால ஈஸியான்னு சொல்லிடலாது 1000 உறவுகள் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் உண்மைக்கு அனுஷன் தான். அனுஷான் நன்றி. அதோட அம்மா என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். எனக்கு ஒரு குட்டி சர்ப்ரைஸ் பிளான் பண்ணிக்காங்க நம்மட நண்பர்கள், அதாவது ஜாது, மீது, அதுக்கப்புறம் வினோ, சனு ப்ரோ, சாரி சனு ப்ரோ. ஸோ என்ன சர்ப்ரைஸ்ன்னு தெரியா பாப்போம். என்னடா அப்படி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
உங்களுடைய ப்ரோ ஜதுவா?
ஓ, ஜாது ஜாது.
அதுதான் வந்து நேற்று தினம் போர் அடிச்சாரு. இப்படி ஒரு சம்பவம் செய்வோம் ஆளுக்கு நம்ம டிலு நான் இங்க கூட்டி வரேன் என்னடா ரதியம்மா மீட் பண்றா சொல்லிக்கிறேன் டிலுன்னு சொல்லி. அப்ப நான் சொன்னேன் ஓகே தம்பி நல்ல ஐடியா தான் இது, அவனு சந்தோஷப்படுவான். அதாவது உண்மையிலேயே ஒவ்வொரு யூடியூபரும் வந்தா உண்மையிலேயே 100 சப்ஸ்கிரைபர் எடுக்கிறன்றதே யூடியூப்ல பயங்கர இங்க டிக்டாக்கை பொறுத்தவரை பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்ற 1000 சப்ஸ்கிரைபர் இந்த 1000 ஃபாலோவர்ஸ் சிம்பிளா எடுத்துடலாம்.
பெரிய விஷயம் உண்மையா.
இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்ன்றது அதுல பயணிக்கிற நமக்கும் நம்ம செய்யற நமக்கும் தான் தெரியும். உண்மை இப்ப வெளியில இருந்து பாக்குறோம்னு சொல்லுவான் என்னடா இவனுக்கு வேலை இல்லையா, அது செய்யலாம் அது செய்யலாம்னு சொல்லலாம்.
தெரியும்.
ஆனா அந்த பாதையை நம்ம நோக்கி கொண்டு பயணிக்கிறோம் தானே, நமக்கு தான் தெரியும் நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த சப்ஸ்கிரைபரை தேடிக்கொண்டு அவங்களை சம்பாதிக்கணும்னு சொல்லி. உண்மையிலே அந்த வகையில உனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் தான் இவ்வளவு கூடி சீக்கிரம் கிடைச்சது. எங்களுக்கு உண்மையிலே பையன் சந்தோஷம். என்ன சொன்னோம் உண்மையிலே நேற்றைய தினம் நான் டெலிவரி ஸ்கிரீன்ஷாட் அனுப்பின நண்பன் உண்மையிலேயே எனக்கு சப்ஸ்கிரைபர் 1000 ஆயிரத்தி சொல்லி உண்மையிலே எங்களே பெரிய சந்தோஷம். நான் அனுஷனுக்கு காட்டினாங்க இந்த சொல்லி வீடியோ கூட இருந்தாங்க இந்த
அடுத்து அடுத்து.
எனக்கு மெசேஜ் போட்டாரு, 1000 சப்ஸ்கிரைப்
அடிச்சாச்சு ப்ரோன்னு சொல்லி. ப்ரோ எல்லாருக்கும் சொன்னேன் நான். எனக்கு உதவியா இருந்த எல்லாருக்கும் இந்த விஷயங்களை நான் கட்டாயம் சொன்னேன். எடுத்து எல்லார்ட்டையும், நண்பனா இருக்கட்டும், எல்லார்ட்டையும் எடுத்து இப்படி 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாச்சுன்னு சொல்லி நான் சரியா சொல்லி சந்தோஷப்பட்டேன். அந்த வகையில மீது, சனு, ஜாது, அதுக்கப்புறம் வந்து anushan எல்லாருக்குமே எடுத்து சொன்னேன். அப்படி அந்த ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வரக்குள்ள உண்மையா சரியான சந்தோஷம் எனக்கு. அவ்வளவு அந்த மொமெண்ட் வந்து நல்லா இருந்தது.
அது நம்ம செய்யற நமக்கு தான் தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு சொல்லி.
உண்மை.
மற்றது எங்களுக்கு உண்மையில சந்தோஷம் என்னன்னு சொன்னா எங்களுடைய anushan அந்த ஸ்கூல் விஷயங்களை வடியா சொல்லி இந்த தெளிவான முறையில டெஸ்ட்டுக்கு பார்த்த உடனே நாங்களும் காண்டாரு, என்னடா கூட இருந்த நண்பன் இப்படி ஒரு டைட்டில போட்டிக்கான், anushan 60 லட்சம் அடிக்கிட்டான்னு சொல்லி கோவப்பட்ட மாதிரி உள்ள அந்த விஷயங்களை பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு.
என்னடா?
என்ன சொன்னோம், உண்மையிலே நண்பன் சொன்னாடா காண்ற இடத்த காய்ச்சிட்டு போற நண்பன் இல்லைனே. நம்ம நண்பனுக்கு ஒரு ஆபத்து வருது, ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அந்த இடத்துல தான் உண்மையிலே நண்பன்.
இறங்கணும். கட்டாயம். அப்படி இருக்கு, அப்படி விட்டு கொடுக்கல. உண்மை, உண்மை. நன்றி, நன்றி, நன்றி.
அந்த பழன பழக்கத்தை இருக்குல்ல. அண்டு கூட நீங்க நான் எனக்கு என்னன்னு சொன்னா டிலுவோட நான் அந்த அளவு க்ளோஸா பழகினது குறைவு.
குறைவு.
என்னடா, நான்
ஆனா தெரியும், மிதுவன்னா தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா நாங்க சின்ன வயசுல கடும் க்ளோஸ் இல்ல.
ஏன்னா நம்மள வீட்டுல கொஞ்சம் வெளியில போனா அடி உத. அதுல வந்து anushan டிலுவெல்லாம் அந்த டைம்ல இருந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங் இல்ல. அதே மாதிரி ரதியம்மா சொல்லியிருந்தாங்க, டிலுவோட அம்மா ரதியம்மா எல்லாம் மேடை ஏறாத, மேடையில இல்ல.
வேற அதை மாதிரி
அவங்களோட கூட தான் இவங்க ரெண்டு பேருக்கு இந்த கலைகள் வந்தீங்கன்னா நினைக்கணும் உண்மையில. ஏன்னா ரதியம்மா
அப்படி என்று சொல்லி
ஏறின மேடைகள் இப்ப சொல்லல நம்ம.
சொல்லி.
அப்படி
உண்மையிலே வந்து முயற்சியை கைவிடாத, இன்னும் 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 மேல மேல வளரணும். அதுக்கு எங்களுடைய voice of anushan YouTube மற்றது voice of anushan blog சார்பா நாங்க நன்றி தெரிவிக்க என்ன சொன்னோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அதுக்கு வந்து நாங்க ஒரு 2 கோல் தான் காய்ச்சினாங்க. ஆனா உண்மையிலே காரணம் ஜது தான், ஜது ப்ரோ தான். ஜது ப்ரோ வாங்க வீடியோக்குள்ள வச்சுட்டு.
ஜது இதராவு ஜது வாங்க வாங்க.
என்னடா திலு வந்து உண்மையிலேயே உன்னுடைய நண்பன் தான் இந்த வெற்றி காரணம் இல்லைங்களா? நீ இவ்வளவுக்கு வாரான்னு சொன்னா உன்னோட
ஜது தான் உண்மையா. ஏன்னு சொன்னா ஜது நிறைய எடுத்து, அதாவது வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன்னா ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, ஆள் உடனே வந்துடுவான். வீடியோ மட்டும் இல்ல, நிறைய ஐடியாஸ் தருவான். இப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொல்லி கோல்லாம் அடிப்பார். அடிச்சு வச்சுட்டு இதை எடுப்போமா, இதை பிளாக் எடுப்போமான்னு சொல்லி நிறைய கதைச்சிட்டே இருப்பார். கதைக்கக்குள்ள ஓகே ஒரு ஐடியாஸ் வரும் எங்களுக்கு. அப்படித்தான் நாங்க வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறேன். ஏன்னா,
என்னடா, தனியா பயணிக்கிறதே கஷ்டம் மச்சான்.
உண்மை, உண்மை.
யூடியூப்ல வந்து உன்னோட கூட இருக்கிறவன் தான் எல்லாத்துக்கும், உன்னோட வெற்றிலையும் கூட இருப்பான், தோல்வியிலும் உங்களுக்கு நண்பன் தான் மேல எல்லா இடத்தையும் வருவான் அவன். சகோதரங்களுக்கு கூட இந்த காலம் நம்பல விளங்கிட்டான்.
உண்மை கதை, உண்மை கதை.
அதான்
ஆனா அந்த வகையில எங்க ரெண்டு பேருக்கும் தெரியாத முரண்பாடுகள் வரும். ஆனா அதெல்லாம் கணக்குல இன்றைக்கு நோக்கி அடிபடி படுவோம், நாளை காலையில சேர்ந்தது வழியில தெரியும். அப்படி ஏன்னா அது
அந்த வேலையை எங்களுடைய ஜது ப்ரோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்கிறான். அதை வந்து என்னன்னு சொல்றது, உங்களோட கண்ணை கட்டி தான் நாங்க காட்டுவோம் நாங்க அந்த சர்ப்ரைஸ். ஜது ப்ரோ
சரி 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 சரி, ஓகே ஓகே, பாப்போம்.
நான் நினைக்கிறேன் டிலு உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அடிக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
பாப்போம் பாப்போம்.
ஏன்னா, சனு.
ஓகே.
சொன்னா அவரே சந்தோஷம் அது உண்மையிலே.
சரி பாப்போம் என்ன அப்படி பிளான் பண்ணீங்க
எனக்கு தெரியல. ஓகே, பார்க்கலாம். ஏன்னா ரதியம்மா?
ஆமா.
ரதியம்மா எப்படி இருக்கு இந்த டைம்?
பாப்போம் பாப்போம்.
நல்ல இதா இருக்குதானோ.
அடே ரதியம்மா சொல்லியிருந்தா டிலு, உன்னை பார்த்த நிமிஷத்துக்கு இவன் இங்கே கண்டமா இருக்கான்.
ஓ.
மதிக்கல என்ன?
ஓகே வாங்க ப்ரோ.
மெல்லியாளு தான் நேரம்.
சரியா, கண்ணை திறக்கவா?
ஓகே, நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? ஆனா எனக்கு தெரிஞ்சு என்னன்னு சொல்றேன். ஓகே, கண்ணை திறங்களா, கிட்ட வாங்களா?
சரியா?
ஓகே, வடியா வடியா ஓபன் பண்ணி எடுங்களேன், நீங்க மக்களும் பார்க்கட்டும்.
மக்களும் பார்க்கணும்.
ஓகே, ஏன்டா இப்படி விளையாடுறீங்க பாவம் இதுவுக்கு.
டேய், என்னடா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க, காட்டுங்கடா.
சரி சரி, விடு விடு, என்ன செய்யற, கொஞ்சம் கவலையா தான் கிடக்கு, ஆனா இருந்து சந்தோஷமா இருக்கு. ஓகே, கண்ணை திறயா? இதுக்கு மேல நாங்க வெயிட் பண்ண விடக்கூடாது. ஓகே.
ஏய், இத எப்படா பிளான் பண்ண நீ?
ஓகே, இங்க பாத்தீங்கன்னா 1000.
1000 சார்.
D-Goat-ஆ? ஏ.
சந்தோஷமா இருக்கு இந்த டைம்ல வந்து. ஆனா நீ யோசிக்கல என்ன இதெல்லாம் பிளான் பண்ணிக்கான்னு சொல்லி. அது வந்து சந்தோஷம் தான் உண்மையிலே. ஒரு படிக்கு நம்ம இப்படி ஞாபகத்தை வைக்கணும். இப்ப இதுக்கு அப்புறம் என்ன அடுத்த தடவை உனக்கு என்ன 10,000 வரைக்கணும். விளங்கிதா? 10,000த்துக்கு நாங்க உனக்கு வந்து ஒரு என்னன்னு சொல்றேன், நாங்க இது செய்யணும், உனக்கு இன்வைட் ஒன்று கொடுக்கணும் நாங்க உனக்கு.
அப்படி என்ன?
சரியா?
என்ன சரியா சந்தோஷமா இருக்கு. ஜாது, எப்படா பிளான் பண்ணி சொல்லவே இல்ல.
அது சொல்லக்கூடாது நம்ம.
சரி.
அதான் அதுக்கு பேர் தான்டா சர்ப்ரைஸ்.
ஓகே. அப்படி அதாவது நம்மள நம்பிக்கையா இப்படி செய்யக்குள்ளே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்ப எல்லாரும் அப்படி ஒரு இதுல இறங்கி செய்ய மாட்டாங்க. அது அந்த வகையில நன்றிடா. நீங்க முடியும் பிளான் பண்ணி கேள் சொல்றது இப்பதான் எனக்கு தெரியுது. சோ சரியான சந்தோஷம்.
சந்தோஷம்.
சோ நம்ம இப்ப என்ன கேக்க வெட்டுவோம் இப்ப?
என்னன்னு சொன்னா இந்த ஞாபகம், இந்த நினைவு வந்து மறக்கூடாது. ரெண்டே நாள் என்னன்னு சொன்னா இதை ஞாபகப்படுத்தினாங்க. ரெண்டே நாள் வந்து நீ ரதியமா சந்திச்சிக்கா, சரியா? கட்டாயம் அண்டைய நாள்ல உனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்து நாங்க கேட்க மாட்டோம். அதை நீ மறந்துற வாழ்க்கையில. இதே இடத்த வந்து நாங்க 10,000 வெட்டணும்.
வெட்டணும்.
அதுவும் என்னன்னு சொல்ற மக்களே, உங்களோட கையில தான் இருக்கு. இது வந்து வெகு விரைவில் வந்து 10,000 சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்கு நீங்க மனசு வச்சா தான் முடியுமே. நீங்க வீடியோ பாக்குற நிறைய பேர் அவன் வீடியோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பாக்குங்க. உண்மையிலேயே நல்லா போறான் வீடியோ எல்லாம் நாங்க பார்த்ததுல என்னன்னு சொல்ல நல்ல நல்ல கண்டென்ட் நான் கிரியேட் பண்ணி போறான். நீங்க சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் அவனும் எங்களை விட மேல வளர்ந்து வரணும். அதான் எங்களுக்கு சந்தோஷம் நண்பன் வகையில. என்ன சொல்லி?
நன்றி நண்பன், நன்றி. ஸோ அப்படி நிறைய வீடியோக்கள் எடுத்து போடணும்ன்ற இதுல இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து காணொலியில பாருங்க. நிறைய நிறைய வீடியோக்கள் தந்துட்டே இருப்பேன். ஸோ உங்களோட ஆதரவுகளையும் தாங்க. அதோட நம்ம இப்ப கேக்கை கட் பண்ணுவோம்.
மற்றது எங்கட மக்களுக்கு ஒரு வாக்கு கொடுங்க.
என்னன்னு சொல்லுங்க.
இன்றையில இருந்து டெய்லி வீடியோ ஒன்று வாக்கு கொடுங்க.
ஸோ இன்றையில இருந்து என்னால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செஞ்சு வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. சரி, நம்ம இப்ப கேக்கை கட் பண்ணுவோம். வாங்க, நம்ம இப்ப எல்லாரோடையும் சேர்ந்து இந்த கேக்கை கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்டா என்ன நண்பன் வெட்டுவோம்.
ஆனா டில்லு யோசிக்கலாம், என்னடா எங்க அம்மா விட்டு வெட்டுறான்னு சொல்லி.
ஓ.
இல்ல, இல்ல, அம்மாவோட
இந்தாங்க ரதியம்மா, சாப்பிடுங்க.
ஐயோ, பெருசா இருக்கு.
பாருங்க, ஒரு கை சாப்பிடுங்க அடுத்து. இந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாது.
தீத்தணும்.
ஜாது, இந்த நண்பன் மீது என்ன நண்பன் அப்படி எடுத்துட்டா? Thanks நண்பன்.
தம்பி தீத்துவான்.
இந்தாங்க பாருங்க.
நம்ம ப்ரோ.
நம்ம ப்ரோ சனு ப்ரோ. சனு ப்ரோ கொடுப்போம்.
அங்க மனுஷன் அப்படியே.
மர சனு ப்ரோ அப்படியே கடுப்பாயிருவாரு. இதை அப்படிங்க. இந்தாங்க சனு ப்ரோ, சாப்பிடுங்க. மக்களே இந்தாங்க உங்களுக்கும். இதோ பாருங்க, இந்தாங்க மக்களே, நீங்களும் சாப்பிடுங்க.
எங்கட மக்களு தான் பெஸ்ட்டுக்கு நாங்க இதை செய்யணும்.
இப்ப நீங்க இங்க பிளான் பண்ணிக்கிங்க. இப்ப அம்மாவுக்கும் இந்த கேக்க கொண்டு போய் கொடுக்கணும்.
ஓ, கொடுக்கத்தானே வேணும்.
சரி, அதை நம்ம வெட்டுவோம் அதை.
அது பிரச்சனை இல்ல. இப்ப அம்மாட்ட
உண்மையிலே நாள்ல வந்து என்ன சொல்றது? சந்தோஷம் நாளா இருந்ததுக்கு காரணம் வந்து எங்களுடைய வீடியோ பார்க்குற மக்கள் தான். உங்களை தான் நாங்க திருப்பி திருப்பி நன்றி சொல்லணும்.
என்று சொல்லணும். உண்மைக்கு உண்மையாவே அவங்களுக்கு தான் பெரிய thanks, அவங்களுக்கு தான். நிறைய வீடியோஸ் போட்டேன்னா அந்த வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ண நீங்க. அந்த வகையில எல்லாருக்கும் சரியா, எல்லாருக்கும் நன்றிகள். அதோட வந்து நண்பன்.
இல்லடா, என்னடா சொல்றது? ஒரு இடத்துல ரெண்டா வாழ்க்கையில முன்னுக்கு வரதுக்கு உங்களோட கஷ்டம் தான்டா, விளங்கிட்டா? நாங்க என்னன்னு சொல்றோம், ஒரு பக்க சார்பா சில சில விஷயங்கள் சொல்லலாம். ஆனா அது கூட பயணம் செய்யற நீங்க தானே. நீங்க தான் கஷ்டப்படுறீங்க. நாங்க கூட நிறைய வீடியோ பார்த்தோம். அந்த அட்வென்ச்சர் வீடியோ எடுத்தப்பல பயங்கரமா இருந்துச்சு. உண்மையிலே நல்ல சந்தோஷம் உண்மையிலே எனக்கு. இந்த நண்பன் இப்படி வீடியோ செய்யணுக்குள்ள அந்த என்ன சொல்ற, அந்த ஸ்கூல் வீடியோல உண்மையில சரியான சந்தோஷம் எனக்கு அனுஷனுக்கு. நாங்களே நினைச்சு பார்க்கல, டிலோ இப்படி செய்வான்டா நினைச்சு பார்க்க அளவுக்கு நீ செஞ்சா உண்மையிலே சந்தோஷமா இருக்கு.
என்ன செய்யற, நிறைய பேர் வந்து நம்மளை வந்து அப்படி இப்ப அனுஷன்லாம் நிறைய இடத்துல வந்து இவ்வளவு ஹெல்ப்ஃபுல்லா செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் தெரியாம நிறைய பேர் வந்து அவதூறு பரப்புறது அதெல்லாம் பார்த்தோன்னே நமக்கே ஒரு மாதிரி கடுப்பாகும் இல்லையா? அப்ப அந்த வகையில தான் இதை வெளிச்சம் போட்டு காட்டணும், எல்லாரும் பார்க்கத்தானே வேணும். இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா யாரு செஞ்சிருக்கா, அப்படி ஒருத்தர் செய்யல தானே. அந்த விதத்துல அவன் நம்மளோட இருக்க, நம்ம தானே அவனுக்காக வேண்டி குரல் கொடுக்கணும். ஸோ அந்த வகையில அந்த இடம் ஒன்று இருக்குன்னு சொல்றதை நம்ம காட்டணும், கட்டாயம் காட்டணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது அவனுக்காக வேண்டி பேடா அவதூறா பரப்புனவங்களுக்கு எல்லாருக்கும், காட்டினவங்களுக்கு எதிராக நாங்க இதை காட்டணும் கட்டாயம்.
எதிர்ப்பெல்லாம் காட்டி
ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு தானே வேணும். இது ஒரு சமூகத்துக்கான எடுத்துக்காட்டு. என்ன, இது உண்மையா ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னு சொன்னா அப்படி ஒரு அபிவிருத்திய ஒரு யூடியூபரும் செய்யல. என்ன சொல்றீங்க? சரியா நான் சொல்றேன்? சரியா ரதியம்மா? சரியா நான் சொல்றது? ஒருத்தரும் செய்யல. அப்ப அனுஷன் அந்த வகையில இப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்குனதுக்கு அவனுக்கு ஒரு வாழ்த்தை கட்டாயம் சொல்லி ஆகணும். எவ்வளவு உழைச்சிருக்கான் அந்த விஷயத்துக்காக வேண்டி, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான்ன்றது நமக்கே விளங்குது. மன வருத்தப்பட்டு கதைச்சவன் அந்த இடத்த கடைசியா சொன்ன எனக்கு எதுண்டா கடுமையா உருக்கமா இருந்தது. கதைக்கக்குள்ள அவன் சொன்னான், இந்த இப்படி ஒரு இடம் வந்து ஒருத்தர் என்னட்ட சொல்லலன்னு சொல்லக்குள்ள எங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. என்ன அவ்வளவு பெரிய விஷயத்த வந்து எடுத்து காட்டி
என்ன கடைசியில
கடைசியில ஒருத்தருமே சொல்லல.
வேலை முடிஞ்சு.
ஆனா கடைசி சொல்றாங்க, திறப்பு விழாக்கு நாங்க அழைப்போம் மனுஷனை தான் என்ன அழைச்சு இப்படி ஓபன் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கே இப்படி ஒரு இடம் கட்டுமான பணியில இருக்குன்றதை சொல்லியிருக்க தானே வேணும்.
என்னமா சந்தேகப்பட்டிருப்பாரு.
சந்தேகப்பட்டிருப்பாரு.
வந்து என்னன்னு சொல்ற, நான் தான் ஃபர்ஸ்ட் கண்டேன்.
ஓ.
வீடியோ பார்த்தேன்.
கூட என்னடா எனக்கு ஒரு கனவு இருந்துக்கிறா, அதெல்லாம் தாண்டி போயிட்டேன். என்னடா இது ஒரு கட்டடம் யோசிச்சு பார்த்தேன், எப்படி இல்லையடா எதுக்கும் யோசிக்க நான் அடுத்த நினைச்சிரா வீடியோ எடுத்து பார்த்தேன் அந்த இடத்துல இல்லையடா அந்த கட்டடத்துக்கு இந்த பெயிண்ட் எல்லாம் அடிக்கல. அதுக்கு அப்புறம் இவன்ட்ட நைட் வந்து சொன்னான், டேய் எப்படி நான் கண்டேன் அவன் சொன்னான், டேய் சும்மா நீ என்னடா நித்திரையில இருந்தேன். நான் இல்ல என்னடா வா என்று சொல்லி பார்க்கணும். உண்மையில என்ன சொல்றாரு, பயங்கர இன்ப வைக்கிறா, யாராலையும் செய்ய முடியாத ஒரு அபிவிருத்தி என்னன்னு நான் சொல்லுவேன். கட்டாயம்.
உண்மை உண்மை.
ஒரு அரசாங்க மினிஸ்ட்ரி கூட இவ்வளவு செய்ய மாட்டாங்க. கட்டாயம்.
ஓ, கட்டாயம் செய்ய மாட்டான். என்னதான் இருந்தால் நண்பன், அதாவது ஒரு இடம் ஒரு பாழடைஞ்ச நிலையில இருக்குன்னு சொன்னா அதை எடுத்து காட்டணும் இல்லையா? இப்ப எடுத்து காட்டுற விதத்துல தானே அது அபிவிருத்திக்கு வருமா இல்லையான்றது ஏரிக்கு. அது அப்படி ஒரு பர்சன் எடுத்து காட்டிங்கன்னா அவனை நம்ம பெருமைப்பட பாராட்டணும், பெருமைப்படணும். என்ன அதை விட்டுட்டு இவங்கள் வந்துட்டு கொடியை பிடிச்சு கொண்டு போராட்டம் பண்ணி கொண்டு வந்து என்ன தெரியல எனக்கு. இதால எனக்கு நீங்க என்ன நினைப்பீங்களோ தெரியாது. ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா ஒரு ஆள் வந்து ஒரு அபிவிருத்திக்கான பாதையை வந்து உருவாக்குறான்னு சொன்னா அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் இருக்கணும், விட்டு விலகிடணும், விட்டு விலகி வந்துடணும்.
ஒன்று சப்போர்ட் இல்லாட்டி அதுக்கு
ஓ, அதுக்கு எதிர்ப்பா வந்து நின்றுட்டு அப்படி செய்யறேன் அப்படி செய்யறேன்லாம் நிக்காதீங்க. என்னன்னா நீங்களும் வளர மாட்டீங்க, மற்ற அதாவது ஓ நன்மை செய்யறாங்களே வளர விட மாட்டீங்க.
வளர விட
இதான் உண்மை கதை.
உன்னிட்டே தான் சொல்றேன், நிறைய டைம் சொல்லி நான் உன்னிட்ட யாரையும் நம்பாதடா, நீ வளர்ந்து வரக்குள்ள ஒருத்தரும் கைவிட மாட்டானே சரியா?
நம்பாத.
நீ வளர்ந்து வந்த பிறகு உன்னை அடிக்கணும் முடக்கணும் இந்த வழியை மறைக்கணும் என்று சொல்லி நிறைய பேர் வழி கொடுவானே. அதெல்லாம் நீ எடுக்காத பெருசா. ஏன்னா 1000 சப்ஸ்கிரைப் தாண்டிட்டாடா நீ. இனி உண்ட வாழ்க்கையில என்னன்னு சொல்ற, இனி வாரெல்லாம் தடை அறியாது, எல்லாரையும் உடைச்செறிஞ்சு போகணும்.
கட்டாயம் நண்பன். அந்த வகையில நிறைய இதை பிளான் பண்ணிக்கிறேன். அதிகமான கதைங்களே அமைதி அடிக்கீங்க, சொல்லுங்க ஏதாச்சும்.
தெரிஞ்சிருக்க மக்கள் உண்மையிலே என்னன்னு சொல்ற,
உடல்நிலை சரியில்லோ,
கொஞ்சம் தொண்டையில பிரச்சனை அவங்க கதைக்க இருக்காங்க. மற்றபடி வரும்னு யோசிக்காதீங்க. அவருக்கு உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸ் தானே இது. அவர்கிட்ட சொல்லல நான் இப்படி இது வாரான்னு சொல்லி. இந்த வந்தவரா ஒரு ஆள் வந்துக்கார உங்களை பாக்குறதுக்கு முந்தினது கேட்டவிடா இந்த வீடியோ போட்டா ஆடுறா இந்த வீடியோ.
திடீரென்று வந்தது.
நான் சொன்னேன், ஐயோ நம்மள ராஜோ இந்த படி யாரு நிறைய உங்க அம்மா உங்க அம்மா சொல்லுங்க, உடனே கோல் எடுத்தாடா சொல்லிட்டு வீடியோ எடுத்தாவெல்லாம் நித்திரவானது.
மதிக்கல போல.
நான் மறந்து
அது சரி, அப்படி ஓ, அந்த அதுக்கப்புறம் இங்க இருந்து போயாச்சு.
ஒரு 6 வயதுல ஐயா.
இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ எப்படி இங்க இருந்து போனாங்க?
யுத்த காலத்துல நம்பியா கெடுபட்டு போனேன்.
அது அவ்வளவு என்ன கஷ்டங்கள் இங்க இப்போ சொல்லல. அதெல்லாம் சொல்றேன்டா ஒரு வேற ஒரு வீடியோ எடுத்துட்டு போகணும் போல எனக்கு. சொல்லுவோம் கட்டாயம். கடந்து வந்த பாதைகளையும் பத்தி சொல்லுவோம். இங்க எப்படி இருந்தவன எல்லாத்தையும் நாங்க விளக்கமா சொல்லுவோம். ஆனா இப்ப இல்ல, அதை இன்னொரு வீடியோ ஒன்றுல பாப்போம். என்ன இதோட இந்த கேக் எடுத்துக்கொண்டு அம்மாவுக்கும் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
கட்டாயம். அவ வந்து நினைப்பா வந்து நம்ம அங்க வந்து அவட்ட வந்து சொல்லிட்டு அமர்ந்து நான் இங்க வந்து சந்திக்க போறோம்.
மீட் பண்ண போறோம்.
அவர்கிட்ட சொல்லிட்டு வந்து என்ன சொல்லுவாங்க, அப்ப ஒரு முக்கியமான ஒரு பர்சனை சந்திக்க போறோம். சந்திக்க போறோம். உங்களுக்கும் நல்லா தெரிஞ்சால், ஆனா இப்ப சொல்ல மாட்டேன், போயிட்டு வந்து சொல்லுவோம்.
தெரிஞ்சால்
நான் வீடியோல பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அவ வந்து சரி என்று சொல்லிட்டு வழி அனுப்பி விட்டான். அப்ப அடுத்து நாங்க வந்துட்டோம் இங்க. சோ வந்து நான் கட் பண்ணியாச்சு. இனிமேல் என்ன செய்ய நண்பன்? ஸோ, சரியா சந்தோஷம்.
கேட்டோண்டி சொல்லுங்க.
கட்டாயம் அவ வீடியோ பாப்பாங்க.
வீடியோல சொல்லுங்க.
வீடியோல சொல்லிவிடுங்க. ஓகே தானே?
ஓ, சரியா மட்டும் கேட்டு
சரி சரி, கட்டாயம் சொல்லி விடுறேன் நான். அதோட நீங்க பார்த்திருப்பீங்க இப்படி ஒரு சர்ப்ரைஸை ஏற்படுத்தின ஜது, மிது, அதுக்கப்புறம் வந்து சனு ப்ரோ, எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். அதோட இந்த எப்படி
இப்ப நான் இந்த இதை இப்படி செஞ்சுக்கல.
அப்படி இல்லடா, எல்லாத்துக்கும் பக்கத்து நண்பன் தானே. என்னன்னு சொல்றேன், உங்க ரெண்டு பேரும் தான் சொன்னாங்க. நான் கூட என்னன்னு சொல்றேன், யூடியூப்ல குறிப்பிட்ட காலத்துல பிரச்சனை இல்லாம வந்து நானும் விலகி இருந்த கட்டத்துல anushan தெளிவுபடுத்தி நான் நின்றுட்டேன். சரியா? அதே மாதிரி தான் நீங்க எந்த பிரச்சனை வந்தாலும் விட்டு கொள்ள கூடாது.
ஓ.
இப்ப நீ உண்ட பாதையில இருந்து போனாலும் அவன் உண்ட பாதையில இருந்து போனாலும் பிரச்சனை வந்து உனக்கு தான் விளங்கிட்டா.
ஓ.
அதனால நீங்க பிரியக்கூடாது ரெண்டு பேரும்.
பிரியக்கூடாது.
நகம் சதையுமே உண்டா இருக்கணும்.
அது சரி, உண்மை.
ரெண்டையும் சேர்ந்து பயணிச்சதான்.
சும்மா இடையில குழப்பம் பாரு.
அதான்
குழப்பம் பாரு. இன்றைக்கு காலையில குழப்பம் தான்.
இன்றைய காலை குழம்பிட்டா திரும்ப ஒரு கொஞ்சம் தரிசனம்
குழம்பிதான் வந்தேன்.
என்னன்னு சொல்றது,
வந்து
ஓ.
ரெண்டு கையும் தட்டினா தான் சத்தம் வரும். நாங்க வாங்கிட்டா அது மாதிரி எல்லா வகையிலையும் தம்பி ஒரு சப்போர்ட் எரிப்பான் அவனுக்கு என்ன நம்பிக்கை இருக்கு எனக்கு.
ம். ம்.
சேர்ந்து பயணிங்க. உண்மையிலேயே என்னன்னு சொல்றேன், ஏதோ ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஒரு success கிடைக்கும்.
கட்டாயம். ஓ.
அது வரைக்கும் நீங்க பயணிச்சு கொண்டே இருங்க.
ஓ, உண்மை உண்மை.
தடையில என்னன்னு சொல்ற, மனுஷன் தளர விடக்கூடாது. என்ன செய்யணும்?
இனிமே தளரெல்லாம் படி இல்லாது என்ன நான் செய்யட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனா நாங்க யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதுல எவ்வளவு எங்களுக்கு என்ன கேலி பண்ணாங்க, காமெடி பண்ணாங்க எங்களை வச்சு.
கணக்கு பெரிய
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பண்ணுங்க பண்ணுங்கப்பா.
நாங்க அதெல்லாம் விட்டு போட்டோம்.
இனி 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 வந்து யோசிப்பாங்க அவங்க எல்லாம் மூக்குல கை வைப்பாங்களா
ம். பிரச்சனை இல்லை. அவங்க அதாவது அப்படி எங்களை வந்து இப்ப ஒரு சொல்ல போனா ஒரு பகுடி வதையா கதைக்கிறது அதெல்லாம் கதைக்கிறோம் சொல்லுவாங்க.
அப்படியே தான் கதைக்கிறேன். பட் ஒரு காலத்துல சொல்லுவாங்க
அதுதான் அதான்.
அப்படி கதைச்சாலும் பிரச்சனை இல்லை.
அப்படி கதைச்சேன் அவன் இப்ப இப்படி இருக்கானேன்னு சொல்லுவாங்க.
அவன் கதைக்கான்னு சொன்ன மாதிரி நம்ம வளர அத்திவாரம் தான் போடுறான் அவன்.
ஓ,
அவன் செய்யற கேலி எல்லாம் நம்ம ஒருபடி உயர போறோம்.
உயர
அது அவனுக்கு விளங்குது இல்லை. ஆனா அவன் அதை எடுத்து நிப்பான்.
ம்.
கேலி செய்றான் தானே, அவன் அதை எடுத்து சொல்லி அதை எடுத்து நிப்பான்.
அவன் அப்படி இருப்பான்.
ஆனா நம்ம நிக்க மாட்டோம், நம்ம ஓடிக்கொண்டே போவோம்.
உண்மை உண்மை. அப்படியே போறதா நமக்கு நல்லது. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்க கதைக்கிறவங்க கதைச்சிட்டு போகட்டும்.
அதுதான்
அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நம்ம இந்த காலம்
ஏன்னு சொன்னா இதுக்கான எஃபர்ட்டையும் வேலையும் நம்ம தான் செய்யறோம்.
அவசியம் இல்லை. அதுதான்
அவங்க ஒண்ணும் செஞ்சு தர போறோம் இல்லை, செய்யறதும் இல்லை. ஸோ நம்மளுக்கான கிரெடிட்ஸை நம்ம தான் எடுக்கணும். இப்போ அவங்க பேடா கதைக்காங்கன்னு சொன்னா நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு உள்வாங்கிட்டு எடுக்க தேவையில்லை.
அதுதான்
என்ன அவங்க கதைச்சிட்டு போகட்டும், அதை பத்தி நமக்கு கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை.
ஆமா.
இந்த இடத்த உங்களை பத்தி நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சொல்றேன்.
விடுவோம். இல்ல சொல்றோம், இப்படி ஆக்கள் இருக்காங்கன்னு சொல்றோம்.
ஆனா
என்ன
நீங்க உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். உண்மையிலே இப்படி நாங்களால நாங்க வளர்ந்து கொண்டு வரோம்.
உண்மை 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 கதை.
ஓகே,
ஸோ என்ன செய்ய, இதோட வீடியோ காணொலியை முடிப்போம்.
இதை முடிச்சு கொண்டு நண்பன் வந்து அவங்களோட அம்மா கிட்டே போகணும்.
அப்படியே வீட்டை போயிட்டு அம்மாவுக்கும் கேட்க கொடுத்தா ஓகே, என்ன ஈக்குவல் ஆயிரும். சரி, ஓகே மக்களே, நம்மளோட ரதியம்மா ரெண்டு மூணு வார்த்தைகள் கதைக்க போறாங்க, கதைங்க.
இந்த தம்பிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப தம்பியும் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வந்து தம்பிக்கு நல்ல ஆதரவு கொடுக்கணும் நீங்க.
சேரும். கட்டாயம் கட்டாயம். அதாவது ரதியம்மா சொல்றா எனக்கும் ஆதரவு தர சொல்லி. ஸோ ரதியம்மாவோட வீடியோஸ் பாக்குறவங்களும் வாங்க, இந்த வீடியோஸையும் அப்படி பிடிச்சிருந்தா பாருங்க.
ஆமா.
அப்படியே என்னோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா கிடைக்கும். அதோட இந்த வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டு என்னடா இது, ஸோ நாங்க இப்ப போற நேரம் வந்துட்டு ஸோ அப்படியே போயிட்டு இந்த கேக் எடுத்துக்கொண்டு அம்மாவுக்கு கொடுத்துட்டு இந்த காணொலியை முடிப்போம். சரியா? என்ன?
ஓகே ஓகே, நன்றி.
ஸோ அப்ப போவோம் என்ன? சரி, ஓகே, பாய். அப்படியே பாருங்க, தொடர்ந்து பாருங்க, வீட்டை போறோம். சரியா?
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க நண்பன் D-Goat
மறக்காம பண்ணுங்க.
பண்ணிருங்க. சரியா, ஓகே, பாய் பாய். என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க வீட்டை வந்து சேர்ந்துட்டோம். அதாவது கேக் எல்லாம் வெட்டி முடிஞ்சு இங்க வந்து சேர்ந்துட்டோம். இங்க வந்து பார்த்தா அம்மா இல்ல, ஒரு செத்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து சேர்ந்துருக்காங்க. என்னண்டாம்மா, அங்க போன உடனே எனக்கு சர்ப்ரைஸா கேக் எல்லாம் ரெடி பண்ணி வெட்டியிருந்தாங்க யாதுவாக்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கும் தரத்தானே வேணும்ன்றதுக்காக வேண்டி இந்த கேக் எடுத்து வந்திருக்கோம். இந்தாங்க, சாப்பிடுங்க.
இந்த அவங்களுக்கு சாப்பிடுங்க.
ஓகே மக்களே, கேக் அம்மா கொடுத்தாச்சு. ஸோ சரியா, சந்தோஷம். என்னம்மா, அன்றைக்கு சந்தோஷம் தானே உங்களுக்கு? சரி, ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்களா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு? சொல்லுங்களேன் ஏதாச்சும். இப்ப புதுசா வீடியோக்கு வந்திருக்காங்க, அவருக்கு கதைக்கிறது கொஞ்சம் கூச்சமா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியா?
சரி.
சரி, ஓகே.